சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை இன்ப நிலை நீங்கி துன்பச்சுமையை சுமக்கின்றாயே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே உன்னை அன்போடுதான் நான் கவனித்துக் கொண்டு இருக்கிறேன் உன் இழப்புகளை திரும்பி பார்த்தால் என் மனம் கூட நடுங்கத்தான் செய்கின்றது ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உன் சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக என் நாமத்தை உச்சரித்தபடி இரு என் சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு இலை பாருதல் கிடைக்கும் எதற்காகவும் நீ கவலைப்படாதே உன் கூடவே உன் தந்தையான நான் இருக்கிறேன் எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன் குழந்தையே உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகிறேன் என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை வா குழந்தையே ஏன் அருகில் வா என் மடியில் உட்கார் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் உன் தந்தையான நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் எந்தவிதமான சூறாவளியையும் அதற்குள் நீ அனுமதிக்காதே இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம் உனக்கு நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் இருக்க முடியாது என் குழந்தையே உன்னை நான் என் வலது கரத்தால் தாங்குகின்றேன் கருமாக்கள் சீரிதும் மீதமில்லாமல் நசிந்து விடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியைப் போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன் யாரிடம் நீ மனவிட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே உன் நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கின்றேன் யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கோருவார்கள் அந்த ஆசையை வழங்குவதும் நானே என்று அறிந்து கொள் சோதனை காலத்தில் உன்னோடு யாராவது பயணித்தால் அதுவும் நானே வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உன் கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் மாளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்துக் உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலராப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கின்றேன் இனி நான் பொறுக்க மாட்டேன் அந்த துஷ்டர்களை பிறம்பால் அடித்து துரத்துவேன் தப்பு செய்யாதவர்களுக்கு தண்டனையை தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடம் இருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய் யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறைதான் நான் நிரூபிப்பது அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன் சில காலங்கள் இப்படி இருக்கும் பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்லவிதமாக பேசுவார்கள் உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும் மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி தருகிறேன் உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும் மற்றவை நல்லபடி நடக்கும் உன் வாழ்வில் ஏற்படும் இன்பத் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள் துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்ப கூடாது அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு நீ திறம்பட செயல்பட கவலை கொள்ளாதே எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும் எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று வருந்தாதே நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிசல் தொடர் முயற்சி உன் வாழ்வில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும் என்றும் எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடாதே நீ உன்னுடைய கடமையை செய் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள் கொள் உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் வாழ்வில் தோல்வி அவமதிப்பு ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது எதற்கும் பயப்படாதே தங்கமே கலங்காதே நீ தடைகளைத் தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தையான நான் துணை இருப்பேன் உன்னுடனே நானும் வாழ்கின்றேன் நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும் நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் தந்தை உனக்காக வழியை தாங்குகின்றேன் இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய் அப்படி இருக்கையில் என் உயிரே நீ தானே உன்னுள் உனக்காகவே வாழ்கின்றேன் என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும் வழியில் நீ ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வழியை ஏற்கின்றேன் உன் வழிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது என்றும் நீ மகிழ்வோடு வாழத்தான் உன் தந்தையான நான் ஆசைப்படுவேன் என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன் அதை போல என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய் நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு இதற்கு முடிவு என்பது எப்போதுமே இல்லை என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதே போல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நான் விட மாட்டேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாருக்காகவும் காத்திருந்து நீ காலத்தை வீணாக்காதே காலம் உனக்காக காத்திருப்பது இல்லை உன் கடமைகளை நீ செவ்வனே செய்து முன்னேறும் வழியைத் தேடு காலம் பொன் போன்றது இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது உனக்காக சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக நீ மகிழ்ந்து இருப்பாய் எந்த கர்மவினையும் நீ வாக்காலும் மனதாலும் செய்யாத வரை நீ பெரிதான துன்பங்களை சந்திக்கப் போவது இல்லை வாக்கு மனத்தை கட்டுப்படுத்து மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்துக் கொண்டே இரு கடமையை செய் நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெறுவாய் ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவு உண்டு பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பும் உறுதி இதேபோல நமக்கு கிடைத்த இந்த மானிடப் பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை கலங்காதை குழந்தையே நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு வறுமை கடன் தொல்லை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் நீ ஒரு நாளும் களங்காதை குழந்தையே உன் தந்தையான நான் உன்னோடு இருக்கின்றேன் நாட்களை எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்து விட்டது பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது பெரும் செல்வந்தராக போகிறாய் குழந்தையே காத்திரு கலங்காதே உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தமடையாதே அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டு இருக்கிறேன் என்று நம்பு நீ எதையோ யோசித்தபடியே இருக்கின்றாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தேயாக வேண்டும் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கின்றாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது குழந்தையே மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே இங்கே எந்த கிரகத்திற்கும் வலு கிடையாது அவை என்னுடைய அருளால் என்னுடைய சக்தியால் செயலிழந்து விடுவதால் உனக்கு உடனே ஆரோக்கியமும் தாய் வீட்டு பரிசாக உனக்கு ஒன்றும் கிடைக்கப் போகிறது என்னுடைய திருநாமம் என் யோக சக்தி என்பதை உணர்ந்து பயன்படுத்துகிறவர்களுக்கே பலன் தரும் உன்னை போல என்னையே சிந்தித்து எனக்காக தன்னையே அர்ப்பணித்து உண்மை அன்போடு என்பால் லயமாகிறவர்களுக்குத்தான் நான் பலன் தரக்கூடிய கற்பகத் தருவாக காம தேனுவாக இருக்கின்றேன் மற்றவர்களுக்கு நான் ஒரு உதவா கரைதான் அர்ஜுனனிடம் அவன் தனது உறவுகளை எதிர்த்து போரிட தயங்கிய போது விஸ்வரூபத்தை காட்டி இவர்களை நான் ஏற்கனவே கொன்றுவிட்டேன் கொன்றதைத்தான் நீ கொள்கிறாய் என்று விளக்கிச் சொல்லி அவனுக்கு விஷயத்தை புரிய வைத்தது போலத்தான் நீ போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக்கொண்டே இருக்கிறாய் இனி வரப்போவது எல்லாம் உனக்கு வசந்த காலமே வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என யாரை எதிர்பார்த்து இருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தினேன் அவையெல்லாம் பஞ்சமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டு இருந்தவை கண்களில் கைப்பிடி மண் விழுந்ததைப் போல உறுத்தி கொண்டு இருந்தவை இந்த காலங்கள் மாறிவிட்டன இனி உனக்கு வருவதையெல்லாம் வசந்த காலம் நான் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்தேன் இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன்னோடு இருந்து உன்னை நான் காப்பாற்றினேன் நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன் உன் பிரச்சனைகள் ஒன்றும் உன்னை செய்துவிட முடியாது பெரிய துன்பம் எதுவும் இனி உனக்கு வந்துவிடப் போவது இல்லை விரைவில் நீ கேட்ட யாவற்றையும் என்னை நினைத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு நீ அனுபவிக்கப் போகிறாய் உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேள் நான் உன்னோடு எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன் நீ சிறிதும் கவலையில்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கிறேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவள் நீ சிந்தும் கண்ணீர் வழிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் என் கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மெளனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொண்டு இருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதியில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே எவரும் எதையும் உனக்கு செய்யவும் முடியாது நான் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும்